கேரள தேசம் கோவிலுக்கு மட்டுமின்றி மாந்திரீகத்திற்கும் அதுவே சிறந்த தேசம். ஒவ்வொரு மாந்திரீகவாதிகளும் தங்களுக்கென தனித்தனி மந்திர வார்த்தைகள் உருவாக்கி வைத்து அதன் மூலம் பெரும் பயன்களை அடைந்து வருகின்றன. ஆனால் ஒரு நாள் எந்த மாந்திரீகவாதிகளின் மந்திரமும் ஒரு நாள் உபயோகப்படவில்லை. அனைத்து மாந்திரீகவாதிகளும் கோபத்தின் உச்சத்திற்கு சென்றன. எதற்கு நாம் பயன்படுத்தும் மந்திரம் எதுவும் பயன்படாமல் செயல்படவில்லை என குழப்பத்தில் இருந்தன. அப்போது அனைத்து மாந்திரீகவாதிகளும் ஒன்று சேர்ந்து அவர்களுக்கு மாந்திரீகம் சொல்லிக் கொடுத்த குருநாதரை பார்க்க சென்றன. குருநாதரே, உங்கள் சிஷ்யன்கள் தோல்வியை கண்டுள்ளோம். மீண்டும் உங்களை காண வந்துள்ளோம். எங்களை காப்பாற்றுங்கள் என அந்த குருநாதரிடம் அனைத்து மாந்திரீகவாதிகளும் முறையிடுகின்றன. அதற்கு அந்த குருநாதர் சொன்னார், நான் அனைத்தையும் அறிவேன். உங்கள் மந்திரம் எதுவும் பயனளிக்கவில்லை, சரியா என அந்த குருநாதர் சிஷ்யர்கள் இடம் கூறினார். எப்படி குருநாதரே இதை கண்டுபிடித்தீர்கள் என அந்த சிஷ்யர்கள் கேட்டன. அதற்கு குருநாதர் சொன்னார், மாந்திரீகத்தை நல்ல முறைக்கு பயன்படுத்தினால் அது என்றும் நம்மையும் மக்களையும் பாதுகாக்கும் என குருநாதர் சொன்னார். எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் குருநாதரே, இன்று நாங்கள் தவறான விஷயத்திற்கு மாந்திரீகத்தை பயன்படுத்தினோம். இனி இது போன்ற தவறை நாங்கள் செய்ய மாட்டோம். எங்களுக்கு மீண்டும் சக்தியை கொடுங்கள் எங்களுக்கு என அந்த சிஷ்யர்கள் கேட்டன. அதற்கு குருநாதர் சொன்னார், அது என் கையில் இல்லை. அடர்ந்த வனப்பகுதியில் ஒரு கட்ட பிரம்மசாரி இளைஞன் நல்ல முறையில் தெய்வங்களுக்கு பூஜை செய்து வருகிறான். அவனை நாம் பூஜை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்த வேண்டும். அப்பதான் உங்களுக்கு மீண்டும் அந்த மாந்திரீக சக்தி உங்களுக்கு கிடைக்கும் என அந்த குருநாதர் சிஷ்யர்களிடம் கூறினார். அதற்கு அந்த சிஷ்யர்கள் கேட்டன, அந்த இளைஞனை எப்படி பூஜை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துவது குருநாதரே என சிஷ்யர்கள் கேட்டன. அதற்கு அருகில் உள்ள கோவில் மண்டபத்தை பார்த்து அந்த குருநாதர், வெளியே வா, பேரழகு கொண்ட யட்சினி தேவதையே வெளியே வா என அந்த குருநாதர் சொன்ன மறுகணமே அந்த கோவில் மண்டபத்தில் உள்ளே இருந்து ஒரு அழகு யட்சினி வெளியே வந்தது. வெளியே அந்த அழகு யட்சினி வந்தவுடன் ஒரு நொடி அனைத்து மாந்திரிகவாதிகளும் ஒரு நொடி அந்த யட்சினியை கண்டு அந்த சிஷ்யர்கள் சிலையாக உறைந்து நின்றன. உடனே வெளியே வந்த அந்த யட்சினி தேவதை கேட்டது, நான் என்ன செய்ய வேண்டும்? எதற்காக என்னை அழைத்தீர்கள் என யட்சினி தேவதை கேட்டது. உடனே குருநாதர் அந்த யட்சினியிடம் பொய் சொல்லி அனுப்புகிறார். உண்மையே சொன்னால் அந்த யட்சினி அவருக்கு உதவி செய்யாது என அந்த குருநாதருக்கு தெரியும். அதனால் பொய் சொல்லுகின்றன. தெய்வங்களுக்கு தவறான முறையில் ஒரு இளைஞன் அடர்ந்த வனப்பகுதியில் பூஜை செய்து வருகிறான். அதனால் எங்களின் மாந்திரீக சக்தி வேலை செய்யவில்லை. அதனால் அந்த இளைஞனை நீ பூஜை செய்ய விடாமல் தடுக்க வேண்டும் என அந்த குருநாதர் பொய் சொல்லி அந்த யட்சினி தேவதையே அடர்ந்த வனப்பகுதிக்குள் அந்த இளைஞனை தேடி செல்கிறது. வேறொரு சாதாரண பெண் வடிவம் எடுத்து கோவிலுக்கு சாமி கும்பிடுவது போன்று வந்தது.
உடனே அந்த பூசாரிக்கு ஒரே ஆச்சரியம், என்ன இது, இந்த அடர்ந்த வனப்பகுதிக்குள் எப்படி இந்த பெண்மணி தனிமையில் இவ்வளவு தூரம் வந்தார்கள் என குழம்பிக் கொண்டே பூஜை செய்தான். பூஜை முடிந்தவுடன் அந்த பூசாரி இளைஞன் தனது குடிசையை நோக்கி செல்கிறான். ஆனால் அந்த யட்சினியும் சாதாரண பெண் வடிவில் அந்த இளைஞனை பின்தொடர்ந்தே செல்கிறது. உடனே அந்த தனக்குள்ளே கேட்டுக்கொள்கிறான், யார் இந்த பெண்மணி கோவிலில் சாமி கும்பிட வந்தார் என்று நினைத்தோம், ஆனால் ஏன் என்னையே பின்தொடர்ந்து வருகிறார் என தனக்கு தானே கேள்வி கேட்டுக்கொண்டே நடந்து செல்கிறான். சிறு தூரம் வந்தவுடன் அந்த பெண்மணி மறைந்து விட்டாள். அப்பிறகு இரவில் அந்த பூசாரி இளைஞன் தேடி அந்த பெண்மணி மீண்டும் வந்தால் அந்த இளைஞன் நல்லா உறங்கிக் கொண்டிருந்தான். அவன் அருகில் அந்த யட்சினி தேவதை நெருங்க நினைத்து, ஆனால் அந்த யட்சினியிடம் அந்த பூசாரி இளைஞனை நெருங்க முடியவில்லை. அப்பதான் அந்த யட்சினி தேவதைக்கு தெரிந்தது, இந்த இளைஞன் பிரம்மச்சாரியம் கடைபிடித்து சுத்தமான மனதோடு பூஜை செய்து வருகிறான், அதன் நம்மால் அந்த இளைஞனை நெருங்க முடியவில்லை என அந்த யட்சினி தேவதைக்கு தெரிய வந்தது. அப்ப நம்மை இங்கு அனுப்பியவர்கள்தான் கெட்டவர்கள், அதற்கு தான் இந்த இளைஞனை பூஜை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்த பொய் சொல்லி நம்மை இங்கு அனுப்பியுள்ளார் என அந்த யட்சினி தேவதைக்கு அப்பதான் உண்மை தெரிய வருகிறது. அடுத்த நாள் காலை விடிய தொடங்கியது. மீண்டும் அந்த பூசாரி இளைஞன் பூஜை செய்வதற்காக மீண்டும் கோவிலை நோக்கி சென்று பூஜை செய்ய ஆரம்பித்தான். அந்த யட்சினியும் அந்த இளைஞன் பூஜை செய்வதை மறைந்திருந்து ரசிக்கிறது. மீண்டும் அந்த பூசாரி இளைஞன் கோவிலில் இருந்து வீட்டு சென்றான். அப்போது அவன் வீட்டு அந்த பெண் யட்சினி மீண்டும் சாதாரண வடிவில் வந்த, தம்பி, நான் இந்த வன பகுதிக்கு விறகு பிறக்க வந்தேன், எனக்கு மயக்கமாக இருக்கிறது, கொஞ்சம் தண்ணீர் கொடுப்பா என அந்த யட்சினி கேட்டது. அதற்கு அந்த இளைஞன், வீட்டிற்குள் வாருங்கள், வந்த சிறிது உணவு சாப்பிட்டு செல்லுங்கள், மயக்கம் சரியாகிவிடும் என அந்த பூசாரி இளைஞன் கூறினான். அதற்கு அந்த யட்சினியும் சரிப்பா என சொல்லியது. வீட்டுக்கு வந்த அந்த யட்சினி தேவதைக்கு அந்த இளைஞன் அருமையான உணவுகளை சமைத்து சாப்பிட கொடுத்தான். அதற்கு அந்த சாதாரண பெண் வடிவில் இருக்கும் யட்சினி சொன்னது, வாழ்நாளில் இவ்வளவு சுவையான உணவை நான் சாப்பிட்டதே இல்லப்பா என அந்த சாதாரண பெண் வடிவில் இருக்கும் பெண் யட்சினி சொன்னது. இருவருமே சாப்பிட்டு ஒருவரை ஒருவர் தங்களை பற்றி கூறினார். அப்போது அந்த சாதாரண பெண் வடிவில் இருந்த யட்சினி தேவதை தனது உண்மையான வடிவத்தில் தோன்றி அந்த பூசாரி இளைஞனிடம் பேசத் தொடங்கியது. இதை பார்த்த அந்த இளைஞனுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன இது, இவ்வளவு பேரழகு கொண்ட பெண்மை நாம் பார்த்தே இல்லை என அந்த இளைஞன் மனதிற்கு நினைத்து கொண்டான். உடனே யட்சினி தேவதையாக தோன்றி அந்த பூசாரி இளைஞனிடம் பேசத் தொடங்கியது. எதற்கு இந்த அடர்ந்த வனப்பகுதிக்குள் நீங்கள் தனிமையில் இருந்து பூஜை செய்து வருகிறீர்கள் என அந்த யட்சினி கேட்டது. அதற்கு அந்த இளைஞன் கூறினான், நான் இப்பதான் தனிமையில் இருக்கிறேன். இதற்கு முன்பு நான் எங்க அப்பா அம்மாவோடுதான் வசித்து வந்தேன். ஆனால் எங்கள் அப்பா அம்மாவை கெட்ட மாந்திரீகவாதிகள் கெட்ட சக்திகளை அனுப்பி என்னை பழிவாங்க எங்கள் அப்பா அம்மாவை கொன்றுவிட்டன என அந்த பூசாரி இளைஞன் அழுது கொண்டே அந்த யட்சினியிடம் கூறினான். அப்போதுதான் அந்த யட்சினிக்கு அனைத்து உண்மைகளும் தெரிய வருகிறது.
இந்த இளைஞனின் தாய் தந்தையே கொன்றதற்காகத்தான் அங்கு அனைத்து மாந்திரீகவாதிகளும் தங்கள் சக்தியை இழந்திருக்கிறார்கள என அந்த யட்சினி மனதிற்குள்ளே நினைத்து கொண்டது. உடனே அந்த பூசாரி இளைஞனிடம் அந்த யட்சினி கூறினாள், கண்ணீரை துடைங்கள், நான் உங்களுக்கு துணையாக இருக்கிறேன், கவலைப்படாதேங்க. நாம் இருவரும் சேர்ந்தே அந்த தெய்வத்திற்கு பூஜை செய்வோம் என அந்த யட்சினி தேவதை கூறினாள். இருவருமே சேர்ந்தே தினமும் கோவிலுக்கு சென்று பூஜை செய்து வந்தன. மறுபக்கம் அந்த குருநாதருக்கும் சிஷ்யர்களுக்கும் ஒரே மனக்குழப்பம். என்ன இது, யட்சினியிடமிருந்து ஒரு தகவலும் இல்லை என குழம்பு கொண்டிருந்தன. அப்போது அந்த குருநாதரிடம் சிஷ்யர்கள் கேட்டன, என்ன குருவே, யட்சினியிடமிருந்து ஒரு தகவலும் இல்லை. அதற்கு குருநாதர் சொன்னார், யட்சினி போன சிறு நேரத்திலே நாம் எதற்கு அனுப்பியுள்ளோமோ அதை செய்து வந்துவிடும். ஆனால் இரண்டு நாட்கள் ஆகியும் எந்த தகவலும் வரவில்லை. அப்படி என்றால் எங்கேயோ தவறு இருக்கு என குருநாதர் பேசிக்கொண்டே சிஷ்யர்களை பார்த்து திரும்பினார். குருநாதர் சிஷ்யர்களிடம் கேட்டார், உண்மையே சொல்லுங்கள், என்ன தவறு செய்தீர்கள் என குருநாதர் சிஷ்யர்களிடம் கேட்டன. அதற்கு சிஷ்யர்கள் சொன்னார், எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் குருவே, நாங்கள் அந்த பூசாரி இளைஞனின் தாய் தந்தை மாந்திரீகத்தை தவறாக பயன்படுத்தி அவர்களை நாங்கள் கொன்றோம் என சிஷ்யர்கள் குருநாதரிடம் சொன்னார்கள். அதற்கு குருநாதர் சொன்னார், அட புத்தி கெட்ட மடையர்களே, இதை நீங்கள் முதலிலே என்னிடம் சொல்லியிருக்க வேண்டும். சொல்லியிருந்தால் நான் உங்களுக்கு உதவி செய்தும் இருக்க மாட்டேன். அந்த யட்சினியை அங்கு அனுப்பியிருக்கவும் மாட்டேன். இப்ப அந்த யட்சினி அனைத்து உண்மைகளையும் கண்டுபிடித்து இருப்பாள். அவள் இப்ப நம்மளுக்கு எதிராக திரும்பி விடுவாள். யட்சினி தேவதை தேவலோகத்தில் தெய்வங்களுக்கு பணிவிடை செய்வதும் தெய்வங்களை பாதுகாப்பதும் பூலோகத்தில் தெய்வங்களிடம் மக்கள் தெய்வங்களிடம் கூறும் குறைகளை அந்த யட்சினியை வந்து செய்து கொடுப்பாள். அப்படிப்பட்ட தேவதை மாந்திரீகத்திற்கு நல்ல முறைக்கும் மட்டுமே பயன்படுவாள். இப்போ உங்களால் எனக்கு அவளுடைய உதவி இனிமேல் கிடைக்காது. உடனே அந்த குருநாதர் சிஷ்யர்களிடம் கூறுகிறார், இப்ப நாம் அந்த பூசாரி இளைஞனையும் அந்த யட்சினியும் சேர்த்து அழிக்க வேண்டும். அப்பதான் நாம் அந்த யட்சினியிடமிருந்து தப்பிக்க முடியும் என குருநாதர் சொல்கிறார். உடனே அதற்கு அந்த சிஷ்யர்கள் கேட்கிறார்கள், இப்ப அதற்கு என்ன செய்வது என குருநாதர் கூறுகிறார். நம் கட்டுப்பாட்டில் உள்ள கெட்ட இறந்து போன ஆண் ஆத்மாங்களை மட்டும் அனுப்பி யட்சினியையும் அந்த பூசாரி இளைஞனையும் நாம் அழிக்க வேண்டும். அதன் ஒரே வழி என குருநாதர் சொன்னார். உடனே அதற்கான ஏற்பாடுகள் நடந்தது. அந்த கெட்ட ஆத்மாக்களை வர வைத்து அனைத்து விஷயங்களையும் சொல்லி அவர்கள் இருக்கும் இடத்திற்கு அனுப்புகின்றன. இதை முன்பே தெரிந்து கொண்ட யட்சினி ஆத்மாக்களுடன் சண்டையிடுவதற்கு அந்த வனப்பகுதியில் காத்து கொண்டிருக்கிறாள். வந்த ஆத்மாக்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. எப்படி நாம் வருவது, இந்த பெண்மணிக்கு தெரியும் என்று அவர்களுக்கு உள்ளே கேட்டுக்கொண்டன. சரி, எப்படி தெரிந்தால் என்ன, நம்மளுக்கு கொடுத்த வேலையை பார்ப்போம் என சொல்லி அந்த ஆத்மாக்கள் யட்சினியுடன் சண்டை செய்கின்றன.
ஆனால் அந்த யட்சிணி அந்த ஆத்மாக்களை ஒரே அடியில் மண்ணில் சாய்த்து உள்ளாள். அந்த ஆத்மாவால் ஒன்று செய்ய முடியவில்லை. அந்த யட்சிணியிடம் அந்த ஆத்மாக்கள் கேட்கிறது, நீங்கள் யார், எதற்கு எங்களால் உங்களை ஒன்றும் செய்ய முடியவில்லை என அந்த யட்சினியிடம் அந்த ஆத்மாக்கள் கேட்டன. அதற்கு அந்த யட்சினி தான் யார் என்பதை சொல்ல தான் பெயரை மட்டும் சொன்னவுடன் அனைத்து ஆத்மாக்களும் அந்த யட்சினியின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார்கள். அதற்கு அந்த ஆத்மாக்கள் சொன்னார், அடர்ந்த வனப்பகுதியில் ஒரு பெண்ணையும் ஒரு பூசாரி இளைஞனையும் அழித்து வாருங்கள் என அனுப்பினார்கள். ஆனால் யட்சினி என்று தெரிந்திருந்தால் இந்த பக்கமே நாங்கள் வந்திருக்க மாட்டோம், எங்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள் என அந்த ஆத்மாக்கள் யட்சினியிடம் கூறினார். அதற்கு அந்த யட்சினி தேவதை கூறினாள், நான் இப்போ உங்களுக்கு ஒரு வேலை தருகிறேன். யார் உங்களை எங்க இருவரையும் அழிக்க சொல்லி அனுப்பினார்களோ அவர்களை சென்று நீங்கள் அழித்து விடுங்கள் என அந்த யட்சினி தேவதை சொன்னவுடன் அந்த ஆத்மாக்கள் கூறினார்கள், அப்படியே செய்கிறோம் என சொல்லி அந்த வனப்பகுதியிலிருந்து அந்த மாந்திரீகவாதிகள் இருக்கும் இடத்திற்கு திரும்பி வந்து அந்த கெட்டது செய்யும் அனைத்து மாந்திரீகவாதிகளையும் அழித்தன. இது ஒரு கற்பனை கதை மட்டுமே. இந்த கதை யார் மனதையும் காயப்படுத்தி இருந்தால் என்ன மன்னித்துக் கொள்ளுங்கள். இது போன்றே அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி.